வணக்கம் அன்பு நேயர்களே, இன்று மே மாதம் செவ்வாய்க்கிழமை 7/5/2024, குரோதி வருடம் சித்திரை 24ஆம் நாள். இன்று அமாவாசை காலை 11:18 முதல் மறுநாள் காலை 9:19 வரை. நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:30 முதல் 2:30 வரை, மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராகு மதியம் 3 முதல் 4:30 வரை. குளிகை நண்பகல் 12 முதல் 1:30 வரை. யமகண்டம் காலை 9 முதல் 10:30 வரை. இன்று சூலம் வடக்கு திசை, பரிகாரம் பால். லக்னம் மேச லக்னம், இருப்பு 00 நாளிகை 59 வினாடிகள். சூரிய உதயம் இன்று அதிகாலை 5:54. கரணன் காலை 7:30 முதல் 9 வரை. திதி இன்று காலை 11:17 வரை சதுர்த்தசி, பின்பு அமாவாசை. 11:18க்கு அமாவாசை தொடங்குது, அதனால இன்று அமாவாசை திதி. நட்சத்திரம் இன்று மாலை 3:19 வரை அஸ்வினி, பின்பு பரணி. நாமயோகம் இரவு 9 வரை ஆயுஷ்மான், அதனைத் தொடர்ந்து சௌபாக்கியம். கரணம் அதிகாலை 12:21 வரை பத்திரை, பின்பு காலை 11:17 வரை சகுனி, அதனைத் தொடர்ந்து இரவு 10:18 வரை சதுர்த்து பாதம், பின்பு நாகவம். அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். சந்திராஷ்டமம் மகம் மற்றும் பூரம் 2 நட்சத்திரங்களுக்கு இன்று சந்திராஷ்டமம். இன்றைய ராசி பலன்: மேசம் தெளிவு காணும், ரிஷபம் நன்மை உண்டாகும், மிதுனம் பிரித்தி காணும், கடகம் புகழ் ஓங்கும், சிம்மம் பயம் விலகும், கன்னி ஆர்வம் காணும், துலாம் அமைதி காக்கும், விருச்சிகம் இன்பம் உண்டாகும், தனுசு ஆக்கப்பூர்வமான செயல், மகரம் உற்சாகம் காணும், கும்பம் வரவு மேல் வரவு காணும், மீனம் பொறுமை காணும். இன்றைக்கான எழுச்சி வாக்கியம்: லட்சியம் இருக்கும் இடத்தில் அலட்சியம் இருக்காது. லட்சியம் இருக்கும் இடத்தில் அலட்சியம் இருக்காது. இனி இன்றைக்கான ராசி பலன்களை சற்று விரிவாக பார்க்கலாம். மேச ராசி நேயர்களை, சந்தேக உணர்வுகளை குறைத்து கொள்ளவும். வியாபாரத்தில் எதிர்பாராத சில மாற்றங்கள் உண்டாகும். வரவுகளில் சிறு சிறு போராட்டங்கள் ஏற்படும். மறைமுகமான விமர்சனங்கள் தோன்றி மறையும். கருத்துக்களை சூழ்நிலை அறிந்து வெளிப்படுத்தவும். எதிலும் வேகத்துடன் செயல்படுவது நல்லது. தெளிவு நிறைந்த நாள். சந்தேகப்படுவதை குறைச்சிக்கணும். வியாபாரத்தில் சில மாற்றங்கள் எல்லாம் கிடைக்கும். வரவுல சின்ன சின்ன போராட்டம் வரத்தான் இருக்கும். மறைமுகமான விமர்சனம் தோன்றி மறையும். கருத்துக்கள் சூழ்நிலை அறிந்து வெளிப்படுத்தவும். கொஞ்சம் விவேகத்தோடு செயல்படுவது நல்லது. இந்த நாள் தெளிவு நிறைந்த நாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். அஸ்வினி மாற்றம் உண்டாகும். பரணி விமர்சனங்கள் மறையும். கிருத்திகை வேகத்துடன் செயல்படவும்.
ரிஷபராசி நேயர்களை, சிந்தனை போக்கில் கவனம் வேண்டும். குழந்தைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்வீர்கள். உடலில் ஒரு விதமான அசதிகள் ஏற்பட்டு நீங்கும். வியாபாரத்தில் படிப்படியான முன்னேற்றம் ஏற்படும். பயணங்களின் போது கவனம் வேண்டும். சக ஊழியர்களிடம் அனுசரித்து செல்லவும். நன்மை நிறைந்த நாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். கிருத்திகை கவனம் வேண்டும். ரோகிணி அசதிகள் நீங்கும். மிருக சிரீசியம் அனுசரித்து செல்லவும். மிதுனராசி நேயர்களே, கல்வி பணிகளில் முன்னேற்றம் ஏற்படும். உறவுகளிடத்தில் பொறுமையுடன் செயல்படவும். தாயாரின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். எதிர்பாராத சில செலவுகளால் மன சஞ்சலம் ஏற்படும். ஆரோக்கிய பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். சக வியாபாரிகளிடத்தில் அனுசரித்து செல்லவும். பிரீதி நிறைந்த நாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மிருகசீரிசியம் முன்னேற்றம் ஏற்படும். திருவாதிரை சஞ்சலமான நாள். புனர்பூசம் அனுசரித்து செல்லவும். கடகராசி நேயர்களே, அணுகுமுறையில் சில மாற்றங்கள் ஏற்படும். குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். தெய்வீக பணிகளில் நாட்டம் ஏற்படும். வியாபார ஒப்பந்தங்கள் சாதகமாக அமையும். சக ஊழியர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் கிடைக்கும். புகழ் நிறைந்த நன்னாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் வெண் சாம்பல் நிறம். புனர்பூசம் மாற்றம் ஏற்படும். பூசம் சாதகமான நாள். ஆயில்யம் வாய்ப்புகள் கிடைக்கும். சிம்ம ராசி நேயர்களே, குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பம் விலகும். தடைபட்டு போன சில காரியங்கள் முடியும். உறவுகளின் மத்தியில் அனுசரித்து செல்லவும். வாகனங்களால் சில விரயங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் மாற்றமான சூழல் அமையும். உழைப்புக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். வெளியூர் தொடர்பான பணி வாய்ப்புகள் சாதகமாகும். தன்னம்பிக்கை வேண்டிய நன்னாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் அடர் நீல நிறம். மகம் குழப்பம் விலகும். பூரம் மாற்றமான நாள். உத்திரம் வாய்ப்புகள் சாதகமாகும். கன்னிராசி நேயர்களே, வரவுகளில் ஏற்ற இறக்கம் உண்டாகும். கொடுக்கல் வாங்கல் சிந்தித்து செயல்படவும். திட்டமிட்ட பணிகளில் தாமதம் ஏற்படும். உடன் பிறந்தவர்களிடத்தில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் உண்டாகும். தனம் தொடர்பான விஷயங்களில் வாக்குறுதிகள் கொடுப்பதை தவிர்க்கவும். பணி நிமித்தமான அலைச்சல்கள் உண்டாகும். வியாபாரத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். ஆர்வமின்மை ஆன நாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு நிறம். உத்திரம் சிந்தித்து செயல்படவும். அஸ்தம் கருத்து வேறுபாடுகள் உண்டாகும். சித்திரை பொறுப்புகள் அதிகரிக்கும்.
துலாம் ராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்களின் வழியில் நன்மை உண்டாகும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். துணைவர் வழியில் மதிப்பு மேம்படும். பிற மத மக்களின் உதவி கிடைக்கும். வேலையாளர்கள் மாற்றம் குறித்த எண்ணங்கள் மேம்படும். உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். அமைதி நிறைந்த நாள் இன்று. இன்றைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் இளம் நீல நிறம். சித்திரை நன்மை உண்டாகும். சுவாதி உதவி கிடைக்கும். விசாகம் எண்ணங்கள் மேம்படும். விருச்சிக ராசி நேயர்களே, வருவாயில் இருந்து வந்த சில நெருக்கடிகள் குறையும். உறவினர்களிடத்தில் கலந்து ஆலோசித்து சில முடிவுகளை எடுப்பீர்கள். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் இழுபறியான சில சரக்குகளால் ஆதாயம் அடைவீர்கள். எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். வழக்கு விஷயங்களில் எதிர்பார்த்த முடிவு கிடைக்கும். இன்பம் நிறைந்த மகிழ்ச்சியான நாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். விசாகம் நெருக்கடிகள் குறையும். அனுசம் ஆதாயம் அடைவீர்கள். கேட்டை முடிவு கிடைக்கும். தனுசு ராசி நேயர்களே, சில அனுபவங்களால் புதிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் இருப்பவர்கள் சுய ரூபங்களை புரிந்து கொள்வீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். வியாபாரம் நிமித்தமான அலைச்சல்கள் அதிகரிக்கும். புதுமையான விஷயங்களில் ஈடுபாடு உண்டாகும். சக ஊழியர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்லவும். ஆக்கப்பூர்வமான நாள் இன்றைய நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மூலம் புரிதல் உண்டாகும். பூராடம் அலைச்சல்கள் அதிகரிக்கும். உத்திராடம் விட்டு கொடுத்து செல்லவும். மகர ராசி நேயர்களே, பெரியோர்களின் ஆலோசனைகளால் மாற்றம் ஏற்படும். அரசு காரியங்களில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். புதிய வேலை சார்ந்த எண்ணங்கள் கைகூடும். வியாபார விஷயங்களில் பொறுமையுடன் செயல்படவும். வெளியூரில் இருந்து மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். உத்தியோகத்தில் தடையாக இருந்தவர்கள் விலகுவார்கள். உற்சாகம் நிறைந்த நாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திராடம் மாற்றம் ஏற்படும். திருவோணம் பொறுமையுடன் செயல்படவும். அவிட்டம் தடைகள் விலகும். கும்பராசி நேயர்களே, அதிரடியான சில வியூகங்கள் மூலம் மேன்மை உண்டாகும். பணி சார்ந்த சில நுணுக்கங்களை அறிவீர்கள். மனதளவில் தைரியம் மேம்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் அமையும். வியாபாரத்தில் முதலீடுகள் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளிடத்தில் நெருக்கம் ஏற்படும். சொத்து பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வரவு நிறைந்த நாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். அவிட்டம் மேன்மை உண்டாகும். சதயம் மகிழ்ச்சியான நாள். புரட்டாதி தீர்வு கிடைக்கும்.
மீனராசி நேயர்களே, குடும்பத்தில் கலகலப்பான சூழல் அமையும். சில பணிகளை சூழ்நிலை அறிந்து மேற்கொள்ளவும். வெளி வட்டாரத்தில் மதிப்பு உயரும். இழுபறியான சில வரவுகள் கிடைக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். வியாபாரத்தில் திடீர் திருப்பங்கள் ஏற்படும். மேல் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். பொறுமை வேண்டிய நாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். புரட்டாதி கலகலப்பான நாள். உத்திராட்டதி மதிப்பு உயரும். ரேவதி ஒத்துழைப்பு கிடைக்கும். அன்பு நேயர்களே, இது போன்ற தின ராசி பலன்களை தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள்.
THINO TRAVELER YouTube சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள்.